வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல நாளைக்கு நடக்கிற குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இந்த டைப்ல ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இந்த ஒரு டைப்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கேட்கவே இல்லை. அடேங்கப்பா, அப்ப கேட்டதுக்கு இப்ப கேட்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிங்க. இங்க பாருங்களேன், மூணு is to நாலு is to அஞ்சு அப்படின்னு இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் எக்ஸாம் இப்ப ஆறாம் மாசம் தான் இல்லையா, அந்த எக்ஸாம்லயும் அதே மூணு is to நாலு is to அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி நானூறு, அதே ரெண்டாயிரத்தி நானூறு. Answer option A, option A. So ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நடந்த ஒரு கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறம் இதே கேள்வியை கேட்டு வச்சிருக்காங்க. அப்ப இந்த பேட்டர்ன்ல வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. கரெக்டா இல்லையா? அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இதே மாடல்ல எட்டு பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சில. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுலாம் பாத்தீங்கன்னா இந்த டைப்ல ஒரு கொஸ்டின் கேட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போன குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல ஜஸ்ட் ரேஷியோ பேஸ் பண்ணி அப்படியே கேட்டிருந்தாங்க. ரெண்டு மதிப்பு கொடுத்துட்டு எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சு அதுக்கு ரேஷியோ எடுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த டைப்ல ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. நான் சிம்பிளா ரொம்ப ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இது மாதிரி ஒரு ஷார்ட்கட்டா அப்படின்னு நீங்க நம்ப முடியாத அளவுக்கு சிம்பிளான ஸ்டெப்ல தான் சொல்லி கொடுக்க போறேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சிடுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் அடிச்சு பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட் பா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சிடுறேன். மூன்று எண்களில் விகிதம் மூணு is to நாலு is to அஞ்சு. அவ்வெண்களின் மீ சீமா வந்து ரெண்டாயிரத்தி நானூறு எனில் அவ்வெண்களின் மீ போ வா என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இது வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு group one group one exam எப்படி கேட்டிருக்காங்கன்னா, மூணு is to நாலு is to அஞ்சு என்ற விகிதத்தில் அமைந்த மூன்று எண்கள். இங்க மூன்று எண்ணுன்னு எழுதி கொடுத்தாங்களா, இங்க அப்படியே நம்பர்ல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மூன்று எண்களின் மீ போ மா எல்சிஎம். சரிங்களா? மீ சீமாவும் மீ போ மாவும் ஒண்ணுதான், எல்சிஎம் தான். சரிங்களா? ஸோ எல்சிஎம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு. அப்ப அந்த எண்களோட மீ போ வா ஹெச்சிஎஃப் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. தெளிவாயிடுச்சா? ரைட்டு. நம்பர்கள் ரேஷியோல கொடுத்துட்டு அதுல எல்சிஎம் ஒரு மதிப்பை கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே. இந்த பேட்டர்ல ஒன்னு நல்லா புடிச்சுங்க, இதே ரேஷியோல எல்சிஎம்க்கு பதிலாக ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் கொஸ்டினா கேட்கலாம். இல்ல எல்சிஎம்க்கு மதிப்பு கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் ஒரு கொஸ்டினா கேட்கலாம். சரிங்களா? ஓகே. ஆனா இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது, கேர்ஃபுல்லா கவனிச்சுங்க. இப்போ டு ஃபைண்ட் என்ன கேட்டிருக்காங்க? ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஓகேவா? ஹெச்சிஎஃப் இந்த லாஸ்ட் லெட்டர் ஞாபகம் வச்சுங்க. எஃப்னா ஃபிராக்ஷன், வகுக்கணும் அப்படின்னு அர்த்தம். எதை வகுக்கணும்? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? எல்சிஎம் ரெண்டாயிரத்தி நானூறா, அதை எழுதிங்க. அதுக்கப்புறம் ஃப்ராக்ஷன், ஃப்ராக்ஷன்னா வகுக்கணும். எதை வகுக்கணும்னா இங்க மூணு is to நாலு is to அஞ்சுன்னு இருக்குல்ல, இந்த மூணு நாலு அஞ்சை வகுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரேஷியோ வச்சுட்டு எப்பவுமே கணக்கு போட முடியாது, அதனால அதெல்லாம் பெருக்கலா மாத்திருங்க. முடிஞ்சிருச்சு, இவ்வளவுதாங்க. தான் ஷார்ட்கட்டு. சொல்றது புரியுதா? ஸோ ரேஷியோல கொடுத்துட்டு எல்சிஎம் மதிப்பை கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கொஸ்டினா கேட்டாங்கன்னா அந்த ஹெச்சிஎஃப், எஃப்னா ஃப்ராக்ஷனு, அப்போ நம்ம என்ன பண்ணோம்? நம்பரை வகுக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ எப்படி வகுக்கணும்னா அந்த எல்சிஎம்மோட வேல்யூ ரெண்டாயிரத்தி நானூறு மேலே வச்சுங்க, அந்த ரேஷியோட வேல்யூ மூணு is to நாலு is to அஞ்சு இருக்குல்ல, அதை வகுத்துருங்க. இப்போ இதை சுருக்குனா ஆன்சருங்க. ரைட், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சுருக்கலாமா? மூணாயிரத்தில் சுருக்குறேன். ஒரு மூணு மூணு, இங்கே வந்து பார்த்தா நான் மூணு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பன்னெண்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, எட்நூறுபான்னு வரும். நெக்ஸ்ட் வந்து ஒரு நாலு நாலு, ஈர் நான்கு எட்டுன்னு வருமா? ஸோ இரநூறுபான்னு வரும். ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு இருபது, ஸோ நாற்பதுன்னு வரும். கரெக்டாக நாற்பதுங்க. அவ்வளோதான் ஆன்சர். ஒரே செகண்ட். புரியுதுங்களா? அவ்வளோதான் ஷார்ட்கட். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக வரும். ஓகே, ஸோ இதே பாருங்க, இதுலேயே நாற்பது தான் இருக்கும். ரைட்டா? புரிஞ்சிச்சா? ரைட்டுங்க. கொஞ்சம் புரியல சார், வாங்க அடுத்த கொஸ்டின் பார்த்தா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். மூன்று எண்கள் ரெண்டு is to மூணு is to அஞ்சு என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. இவற்றின் மீ போமா எல்சிஎம் வந்து ஆயிரத்தி இருநூறு எனில் மீ போ வா ஹெச்சிஎஃப் ஐ காண்க. சப்போஸ் நான் சொல்ற இதெல்லாம் புரியல சார்னா எக்ஸாம்ல தலைமையில இங்கிலீஷ்ல இருக்கும், அதுல எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து புரிஞ்சுங்க. ரைட்டா? ரைட்டு. அப்போ ரேஷியோல கொடுத்துட்டாங்க, எல்சிஎம் மதிப்பு ஆயிரத்தி இரநூறுன்னு கொடுத்துட்டாங்க, ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. அப்போ ஹெச்சிஎஃப் ஓகேவா, ஹெச்சிஎஃப் தான் கேள்வியா கேட்டிருக்காங்க. ஸோ கேள்வி கேட்குற இடத்துல ஹெச்சிஎஃப்னா எஃப், எஃப்னா ஃப்ராக்ஷன், வகுக்கணும்னு அர்த்தம். வகுணும்னா அப்போ ஆயிரத்தி இரநூறு பெரிய நம்பர் மேலே வச்சுக்கோங்க. அந்த ரேஷியோ நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு அஞ்சுன்னு இருக்குல்ல, அதை கீழே வச்சுங்க. ஜஸ்ட் அந்த நம்பர்லாம் பெருக்கிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பெருக்கூட நான் அப்படியே வச்சுக்கிட்டு அடிக்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? ரைட்டு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சுருங்க. இந்த ரெண்டுல பாதி ஒன்று, பன்னெண்டுல பாதி ஆறு, ஆறுநூறுன்னு வரும். அப்புறம் ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, இரநூறுன்னு வரும். அடடா, ஓர் அஞ்சு அஞ்சு, நாலஞ்சு இருபது, நாற்பதுன்னு வரும். அடா, இதுக்கு நாற்பது தான்ப்பா. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அட கடவுளே, என்னங்க இது, இவ்வளவுதானா? அவ்வளவுதாங்க. இப்போ ஹோம்ஒர்க் தட்டுமா? இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. மூணு is to நாலு is to அஞ்சு என்ற விகிதத்தில் உள்ள மூன்று எண்கள் மீ சீமா இருநூத்தி நாற்பது எனில் அவற்றின் மீ போவா காண்க. ஸோ எல்சிஎம் கொடுத்துட்டாங்க, ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. போடுங்க, போட்டிங்களா? அவ்வளோதான். ஆப்ஷன் ஏ நாலு, பி எட்டு, சி பன்னெண்டு, டி இருபது. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின், இதுவும் ஓமா இருக்குதான். மூன்று எண்கள் ரெண்டு is to மூணு is to அஞ்சு என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது, அவற்றின் மீ போ மா தொள்ளாயிரம் எனில் மீ போ வா காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சொல்ல வராங்க? மூணு ரேஷியோ கொடுத்துட்டாங்க, எல்சிஎம் கொடுத்துட்டாங்க, ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. போடுங்க. ஆப்ஷன் ஏ முப்பது, பி அறுபது, சி தொண்ணூறு, டி நூத்தி ஐம்பது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரி, இப்போ இதுல இப்போ இப்போ இதுல என்னன்னா ரேஷியோல கொடுத்துட்டு எல்சிஎம் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கேட்டா ஹெச்சிஎஃப்னா என்ன பண்ணும்? எஃப்னா ஃப்ராக்ஷன் பண்ணுன்னு சொல்லிட்டேன். ஃப்ராக்ஷன் பண்ண ஆன்சர் வந்துடும். இன் கேஸ் அதாவது அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. மூணு is to அஞ்சு என்ற விகிதத்தில் இருக்கும் இரு எண்கள் மீ இரு எண்களின் மீ போமா எல்சிஎம் முந்நூறு எனில் அவ்வெண்கள், அந்த எண்களை கேட்குறாங்க. அடடா, இப்போ எப்படி சார் போடுறது? போடுவோம் வாங்க. இப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, இங்க ரேஷியோ கொடுத்துட்டாங்க, ஓகே. எல்சிஎம் கொடுத்துட்டாங்க, ஓகே. ஹெச்சிஎஃப் கேட்டாங்கன்னா வகுத்து போட்டா ஆன்சர் கரெக்ட். இப்போ ஹெச்சிஎஃப் போட்டா என்ன பண்ணும்? வகுக்கணும். அதே கான்செப்ட் வச்சுங்க. இப்போ ஆனா அந்த நம்பர் கேட்டிருக்காங்க, ஹெச்சிஎஃப் கேட்கல, அந்த நம்பர் கேட்டிருக்காங்க. ஆனா நீங்க எக்ஸாம்ல ஞாபகம் வச்சுங்க, இந்த எல் ரேஷியோ எல்சிஎம் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கேட்டா நம்பர் வகுக்கணும், அப்படிதானே? அதே ப்ரொசீஜர் தான். ஆனா என்ன பண்ணுங்க, முதல்ல இந்த மூணு இருக்கா, மூணை முதல்ல வகுத்துருங்க. எதா கூட அந்த முந்நூறா கூட ஒரு மூணு ஒரு மூணுனா நூறுன்னு வரும், சரிங்களா? அப்ப நூறு ஒரு நம்பர். நெக்ஸ்ட் அடுத்தது அஞ்சு. அப்ப அதே முந்நூறுல அஞ்சை வகுத்துருங்க. அதாவது எல்சிஎம் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்துங்க, எடுத்துட்டு தனித்தனியா வகுங்க. அந்த நம்பர்ஸ்னா தனித்தனியா வகுக்கணும், அவ்வளவுதான். இப்ப அஞ்சாறு வகுத்தா ஒரு அஞ்சு அஞ்சு மூ ஆறு அஞ்சு முப்பது அறுபது. அப்போ ஒன்று நூறு ஒன்று அறுபது. இங்க அறுபது நூறுன்னு கொடுத்துருக்காங்க, ஆன்சர் அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, ஃபினிஷ். புரியுதா? ஸோ இன்கேஸ் நம்பரா கேட்டாங்கன்னா எத்தனை நம்பர் கேட்குறாங்களோ முந்நூறுல முதல், இப்போ முதல் நம்பரா முந்நூறுல மூணு வகுத்துருங்க, அதான் ஃபர்ஸ்ட் நம்பர். ரெண்டாவது நம்பரா முந்நூறுல அஞ்சே வகுத்துருங்க, அதான் ரெண்டாவது நம்பர். அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ தெளிவாயிடுச்சா? ஏன்னா ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் கேட்டிருக்காங்க, நான் சொல்லிட்டேன், சரிங்களா? ரைட்டு. இப்போ அஞ்சு கொஸ்டின் ஆயிடுச்சு. இது வரைக்குமே ரேஷியோ எல்சிஎம் கொடுத்து ஹெச்சிஎஃப் கேட்டாங்க. இன்கேஸ் ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்டா அது எப்படி போறது? அதையும் பார்த்துருவோம் வாங்க. இரு எண்களின் விகிதம் மூணு is to நாலு, அந்த எண்களின் மீ போ வா ஹெச்சிஎஃப் வந்து நாலு, அவற்றின் மீ சி மா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ரேஷியோ இருக்கு, ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்டிருக்காங்க. எல் சிஎம் இதான் கேள்வி, கரெக்டா?
கடைசி லெட்டர் பாருங்க, கடைசி லெட்டர் எம். எம்னா மல்டிபிகேஷன், அப்படின்னா பெருகணும். அப்ப இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் பெருக்கிடுங்க, அதுதான் எல்சிஎம். அப்போ முதல்ல மூணு இருக்கா மூணு, அடுத்தது நாலு இருக்கா நாலு, அடுத்தது நாலு இருக்கா நாலு, பெருங்க ஆன்சர், அவ்வளவுதான் மல்டிபிகேஷன். எல்சிஎம் எம்னா மல்டிபிகேஷன் ஞாபகம் வச்சுங்க, மல்டிபிகேஷன்னா பெருகணும். ஸோ முன்னாங்கு பன்னெண்டுப்பா, பன்னெண்டு நாலு நாற்பத்தெட்டுப்பா ஆன்சர், அவ்வளோதாங்க. அட கடவுளே, ஏன்னாப்பா இவ்வளோ ஈஸியாக இருக்குது, அடாடாடா. வாங்க அடுத்த கணக்கு. அடுத்தது இப்போ இது புரிஞ்சிருச்சா ஒரு கணக்குல? ஏன்னா நமக்கு நிறைய கொஸ்டின் கேட்கல, இதெல்லாம் அடிக்கடி கேட்கறது இல்லை. இப்போ ஒரு வேளை கேட்பாங்கன்றதுக்காக தான், புக்லேயும் கிடையாது, சரிங்களா? ரைட்டு. ஒரு வேளை இப்போ இதே மாதிரி மூன்று எண்களோட விகிதம் ஒன்று is to ரெண்டு is to மூணு, அவற்றோட மீ போ வா ஹெச்சிஎஃப் இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த எண்கள் கேட்குறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி கணக்கில் என்ன பண்ணுவோம், ரேஷியோ கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்டாங்கன்னா எல்சிஎம் எம்னா மல்டிபிளேஷன், அப்போ இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் பெருக்குங்க, அதான் எல்சிஎம். இப்போ இதுலயே எல்சிஎம் கேட்டாங்கன்னா இந்த ஒன்று ரெண்டு மூணு இருபத்தி மூணு எல்லாத்தையும் பெருக்குன்னா அதான் எல்சிஎம். ஓகேவா, புரியுதுங்களா? பட் இது நம்பரா கேட்டாங்க. ஸோ அந்த மூணு நம்பர் என்னப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஸோ ஜென்ரலாக என்ன பண்ணுவோம், ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு ரேஷியோ கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்டால் பெருக்குமா? அதே மாதிரி தாங்க. முதல்ல இந்த இருபத்தி மூணு எடுத்துங்க, இருபத்தி மூணோட முதல் இருக்கிற நம்பர் ஒன்று பெருகிடுங்க, ஓர் இருபத்தி மூணு இருபத்தி மூணு, அப்போ முதல் நம்பர் இருபத்தி மூணு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதே இருபத்தி மூணு எடுத்துங்க, ரெண்டாவது ரேஷியோ என்னது ரெண்டு, அதோட பெருங்க. இருபத்தி மூணு ரெண்டு முறை போட்டா இருபத்தி மூணு இருபத்தி மூணு நாற்பத்தாறு அப்படின்னு வரும், கரெக்டா? நெக்ஸ்ட் மூணாவது அதே இருபத்தி மூணு எழுது எழுதிங்க, இருபத்தி மூணு எழுதிட்டு மூணாவதா இருக்கிற நம்பர் மூணு, அவ்வளோதான் பெருக்கிங்க. அப்போ இருபத்தி மூணு இருபத்தி மூணு கூட்டினா நாற்பத்தாறு, நாற்பத்தாறோட ஒரு இருபத்தி மூணு கூட்டினா அறுபத்தொம்போது. பாருங்க கரெக்டாக வந்துருச்சு, இருபத்தி மூணு நாற்பத்தாறு அறுபத்தொம்போது. புரியுதா? நான் சொல்ற ஷார்ட்கட் அழகா குறிப்பு எழுதுங்க, ஒரு முறை பார்த்தா போதுங்க, அழகா வந்துடும், சரிங்களா? நெக்ஸ்ட் இப்போ ட்விஸ்ட், என்ன ட்விஸ்ட்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. பி மற்றும் கியூ இவற்றின் மீ பெரு பொது வகுத்தி ஹெச்சிஎஃப் வந்து எக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிக்கும் கியூக்கும் நீங்க ரேஷியோ எடுத்தா ஒன் is to எக்ஸ்ன்னு ஆன்சர் வருது. அப்படின்னா அந்த பிக்கும் கியூக்கும் ஹெச்சிசி எல்சிஎம் என்ன, மீப்பெரு பொது மடங்கு எல்சிஎம் காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல உங்களுக்கு தெளிவா புரிய வைக்கிறேன். முதல்ல இங்க பாருங்க, பி கியூன்னு இருக்குங்க, ரெண்டு நம்பர். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்பர்ஸ்க்கு பதிலாக ரேஷியோவா கொடுப்பாங்க, பட் இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்கு. நல்லா கவனிச்சுங்க, பி கியூன்னு ரெண்டு நம்பர் இருக்கு. அந்த ரெண்டு நம்பரை நாங்கள் ரேஷியோ எடுத்தா பிக்கும் கியூக்கும் ரேஷியோ எடுத்தா ஒன் is to எக்ஸ்ன்னு வருதாங்க. அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணோம், ஒன் is to X அப்படின்னு எழுதிக்கணும். எப்படின்னா அது பாருங்க, இப்போ போன கணக்கு எடுத்துக்கிட்டா மூன்று எண்களோட விகிதம் ஒன் is to ரெண்டு is to மூணு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி தான் இதுல பி கியூன்னு ரெண்டு நம்பர் இருக்கு, அதுக்கு நான் ரேஷியோ எடுத்தா ஒன் is to எக்ஸ்ன்னு வருது. அப்போ பிக்கும் கியூக்கும் ரேஷியோ எடுத்தா ஒன் is to எக்ஸ்ன்னு வருது. ஓகேவா, புரியுதப்பா? ரைட். இப்போ இந்த ஒன் is to ஒன்று is to எக்ஸுக்கு நான் ஹெச்சிஎஃப் எடுத்தா எக்ஸ்ன்னு வருதான். இப்போ பாருங்க, இப்படி நம்ம எழுதுவோம். ஒன்று is to எக்ஸா, இதுக்கு ஹெச்சிஎஃப் எடுத்தா எக்ஸ்ன்னு வருது. ஓகேவா? அப்படின்னா இந்த பிக்கு கியூக்கு எல்சிஎம் எடுத்தா என்ன வரும்? சரிங்களா? இதான் கேள்வி. எல்சிஎம். நான் எல்சிஎம்னா என்ன சொன்னேன்? எம்னா எம்னா மல்டிப்ளிகேஷன், இருக்கிறது எல்லாத்தையும் பெருக்கணும். அப்போ ஒன்று எக்ஸ் எக்ஸை பெருங்க. அப்போ ஓர் எக்ஸ் எக்ஸ் எக்ஸாவோட எக்ஸை பெருங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர். அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்களா? புரியுதா? சிம்பிள் தேரி. புரியலனா தயவு செஞ்சு கேளுங்க, புரிஞ்சா முடிச்சுக்கலாம். சரிங்களா? ஒரே ஒரு கொஸ்டின் தான் ஹோம்ஒர்க் கொடுத்தேன், அழகா ஒரு பன்னெண்டு நிமிஷத்துல முடிச்சிட்டேன். கண்டிப்பா உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். மேபி வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. இல்ல இது கேட்கலன்னா அடுத்தது என்ன கேள்வி கேட்கலாம் எல்சிஎம்ல, அடுத்த வீடியோல பார்ப்போம். இதுலயே ஒரு மூணு நாலு வீடியோ பார்த்தா எல்சிஎம்மே ஓரம் கட்டி வச்சிடலாம். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.